Cape Comorin Media presents Kanyakumari Day Celebration 2024. Title sponsored by
கலைநயமிக்க விலைநயமிக்க தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்கிட வாருங்கள். AV Golden Diamonds, Monday Market, Colachel Road, opposite Monday Market Bus Stand, branches Trivandrum, Thrissur, Madurai.
Powered by Picnic Events, Department of Visual Communication, Scott Christian College, Nagercoil. Sponsored by Shalom Hospital, VIP Group Cine House. Co-sponsored by 32 Dental Care, Swasti Fertility Center, Grace Hospital, Gilax, Jobase Makeup Academy, Joe's Construction, JSS Academy, RPA Central School. Supporting sponsors 50 Bucks, Bethesda Hospital, Depro Software Solutions, Pinnacle Biosciences, Shemfo Little Stars, Sindhuja Devi Dental, Champion Sports World. Collaborating partners, Food Partner, Mr. Red Chef, Dessert Partner, Cake Stories, Photography Partners, Abhi Wedding Stories, My Photography Institute, Vaibhogam Photography. Rhythm Partner, Kumari Rhythm.
ஆதி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமா சொல்லக்கூடியவர் இவரு. இந்த ஸ்டேஜ் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமா இருக்கும்னு நம்புறேன். அண்ட் உங்களுக்கு அண்ட் உங்க வியர்வை துளிக்கான உழைப்பின் பிரதிபலனாகவும் இந்த மேடை அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். குமரி மொழியின் பெருமையை உணர்ந்து உயிராய் நேசித்து உழைப்பவருக்கான அவார்ட் தான் இது.
ஸோ ஏவி பார்த்துடலாம். Over to the AV, please.
Vadavengadam Thenkumari ஆயடை தமிழ் கூறு நல்லுலகம் என தொல்காப்பியம் குறிப்பிட அந்த தென்குமரியின் பெயராலே கம்பீரமாக நிற்கிறது நம் குமரி. குமரியின் வழக்காடல் மொழியின் உண்மை தன்மையையும் அதன் வரலாற்றையும் உச்சரிப்பையும் கற்றுத் தருபவர். நாம் மறந்து போன ஒவ்வொன்றின் பெயரையும் அதனோடு தொடர்புடைய பயன்பாட்டையும் குமரியின் வரலாற்று மொழிப்புனைவோடு நமக்கு எடுத்துரைப்பவர். குமரி மக்களாகிய நாம் நம் வழக்கு மொழியின் பேச்சு வழக்கை மறந்து தூரமாய் பிரயாணப்படும் தருணத்தில் நம்மை வளர்த்த மொழியின் பெருமையை உலகிற்கு அடையாளம் காட்டிக் கொண்டிருப்பவர். தாய்மொழி தமிழாம் எம் மூத்த மொழி என்ற பெருமைக்கு மார்த்தட்டிக் கொள்ளும் நாம் அதை வளர்க்க உலகிற்கு அடையாளம் காட்ட கடமைப்பட்டுள்ளோம். ஆரியம் கலவாது ஆதித்தமிழாய் மிஞ்சி நிற்கும் குமரி தமிழை வளர்ப்பதில் வானுயர நிற்கிறார். குமரி தமிழ் கொச்சை தமிழ் அல்ல, கலப்பு தமிழும் அல்ல, முதலாதி மொழியின் முதலாதி வடிவம். குமரி இல்லையேல் மாந்தனில்லை. ஆம், குமரியின் வழக்கினில் தொடரும் ஆதி சொற்களைக் கொண்டு உயிர்த்தமிழ் சூடி என்னும் ஆதிச்சூடியை கற்பித்தவர். ஆதித்தமிழின் சிறப்பையும் குமரி மொழியின் பெருமையையும் யாவரும் அறிந்து தங்கள் உயிராய் நேசிக்க உழைக்கும் Kumari tamil maruthuvan அவர்களுக்கு குமரி தமிழ் பேனல் விருதை வழங்கி கௌரவிப்பதில் பெருமிதம் கொள்கிறது Cape Comorin Media.
Media, நம் திறமைக்கு இடம் தரும் மீடியா.
Cape Comorin Media, நம் கனவுக்கு தடையில்லை ஓடி வா.
என்னை கரு உரு ஆக்கியோனே ஆக்கியோளே, என் கருவை சுமந்தவளே, என் கருவின் உருவே, என் உடன் பிறந்தவளே, என் உடன் இருக்கும் அத்தனை உயிர் உறவுகளுக்கும் நன்றி. சுதன், அவருடைய கூட்டுக்காரங்க, இந்த விழாவுக்கு பின்னால் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. இந்த அங்கீகாரத்தை தந்த மதிப்புமிக்க ஐயா அவர்களுக்கும் நன்றி. அங்கீகாரம் மறுக்கப்பட்டவனுக்கு கிடைக்கும் இந்த அங்கீகாரம் விலை மதிப்பற்றது. குமரியும் குமரி தமிழும் தமிழும் தமிழ் மருத்துவமும் அதற்கான அங்கீகாரத்தில் இன்று இல்லை. குமரியில பிறந்த குமரியின் பழந்தமிழை பேசுகிற ஒவ்வொருத்தனுக்கும் கரையோர மக்கள், கடலோர மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் தங்க வாழ்க்கையில ஒரு தடவையாவது நீங்க என்னடா பேசுறீங்க, தமிழும் மலையாளமும் கலந்து பேசுறீங்க, நீங்க தமிழை கொல்லுறீங்க அப்படிங்கிற இந்த அவ பேச்சுக்கள் ஒரு தடவையாவது கேட்டிருப்பீங்க. தமிழுக்கே இலக்கணம் தந்த தொல்காப்பியன் பிறந்த மண்ணும், உலக பொதுமறை தந்த வள்ளுவன் பிறந்த மண்ணும் எப்படி வேற்று மண்ணாகும்? அவர்கள் பயன்படுத்திய சொற்களும் சங்க இலக்கியங்களில் பயன்படுத்தப்பட்ட சொற்களும் எப்படி கொச்சை தமிழாகும்? குமரியும் குமரி தமிழும் கொச்சை தமிழ் அல்ல, கலப்பு தமிழும் அல்ல. முதலாதி மொழியின் முதல் ஆதி வடிவம் என்பது மக்கள் கொணரப்போகும் நாள். அதாவது குமரி தமிழை ஏளனப்படுத்துவதை விட்டுவிட்டு தங்கள் உரிமை தமிழாய் கன்னி தமிழாய் ஏற்கப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கும், இலக்கு இருக்கும். அந்த இலக்கை நோக்கி ஓடும்போது பல தடைகள் வரும், வேக தடைகள் வரும், ஏமாற்றங்கள் வரும், வலிகள் வரும், வேதனைகள் வரும். அந்த நேரத்துல ஒன்ன மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. கன்ம வினை என்பான், முன் சென்ம பாவம் என்பான், தலை எழுத்து என்பான், விதி என்பான், நம்பாதே.
உன் எண்ண ஓட்டமே உன்னை ஓட்டுவிக்கிறது. என்ன ஆக வேணுமென நீ நினைக்கிறாயோ அங்ஙனம் நீ ஆகியே தீருவாய். உன் எண்ணமதை ஓடவிடு. ஓடுகையில் நீயும் கூட ஓடு. கூடவே சிறு சிறு ஓவியங்களை தீட்டு. மனமதை நெருப்பாக்கு, நெருப்பதை வெறியாக்கு, வெறியதை முடிவாக்கு, முடிவதை உறுதியாக்கு, உறுதியாய் உன் எண்ணமதை மீண்டும் ஓடவிடு. குயவனவன் எங்ஙனம் வெறுமையான மண்ணிலிருந்து அழகுற பானையாய் பிசைந்து வடிக்கிறானோ அங்ஙனம் உன் கனவுகள் ஓர் நாள் நனவாகியே தீரும். உன் கனவுகள் ஓர் நாள் நனவாகியே தீரும். எவர் தடுப்பினும் எவர் இழிப்பினும் உனக்கான அங்கீகாரம் உன்னை அடைந்தே தீரும். நெருப்பிலிடினும் கனலிலிருந்து விதையாய் முளை. நன்றி.
லே மக்கா, இது நம்ம காலம், நம்ம மீடியா.